இதுதான் அழுவம் சொல்லக்கூடிய தண்ணியில போற அழுவம், பாதையில போற அழுவம், வானத்துல போற அழுவம். இது எல்லாத்துக்குமே தமிழ் சொற்களை வந்து நீங்க ஒரு அகராதியை எடுத்துக்கிட்டு தமிழ் சொற்களை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா சொல்லும் ஒரு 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 அடையாளத்தை நோக்கி நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து இதுதான் ரொம்ப அதிசயம். அமெரிக்கால நியூயார்க்ல நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியத்தில் கீழே 7 மாடிக்கு கீழே ஒரு பொருளை பாதுகாத்துட்டு வராங்க. அது என்ன பொருள்னா ஒரு 9 கோடி வருஷம் பழமையான ஆமை ஓடு. அது எங்க எடுத்திருக்காங்கன்னா திருச்சி அரியலூர்ல எடுத்திருக்காங்க, கல்லாமேட்டில் 2001. திருச்சி வரைக்கும் கடலா இருந்த காலத்துல இருந்த ஒரு ஆமை ஓடு ஃபாசில்ஸ். இப்போ கூட தெரியும் உங்களுக்கு, அரியலூர் திருச்சியில ஃபாசில்ஸ் ஏரியா, அதெல்லாம் சிமெண்ட்டுக்கு பயன்படுத்திருக்கு இன்னி வரைக்கும். இன்னைக்கு கோயில் சிற்பங்கள் கொல்ல போன சிற்பத்தை கூட பாதுகாக்க முடியல, அதே மாதிரி பாறை ஓவியங்களை பாதுகாக்க முடியல, தமிழ் வரலாறு எங்க இருக்குன்னு பாதுகாக்க முடியாம ஒரு இருக்கிற லிஸ்ட்ல இந்த அரியலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஃபாசில்ஸும் ஒரு காரணம். இந்த டைனோசர் ஃபாசில்ஸ் அது எல்லாமே வந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்கு போய்கிட்டே தான் இருக்கு. அடுத்து இந்த ஆமை வடிவ கப்பல், கொரியாவில் இருக்க ஆமை வடிவ கப்பல். அடுத்து இந்த ரிசர்ச்சை வந்து 2013லேருந்து தொடர்ந்து உலக அளவில் கொண்டு போயிட்டு இருக்கோம். வர ஏப்ரலில் இது பேட்டன்ட் ஆக போகுது. பேட்டன்ட் ஆனால் இனிமேல் யார் வந்து இந்த நேவிகேஷன் பேட்டர்ன் ஆமை பண்ணாலும் ஒரு தமிழ்நாட்டுக்காரனுடைய ரிசர்ச்சை வச்சு தான் பண்ண முடியும். அடுத்து இந்த உழவே தலை, இந்த உழவை இந்த கடல் நீரோட்ட வழியில் தமிழர்கள் உலகம் முழுக்க கொண்டு போயிருக்காங்க. நீங்க பார்க்குற அந்த பச்சை கலர், அந்த பச்சை கலர் உழவை கொண்டு போன மக்கள் பார்க்குறப்ப அந்த உழவை கொண்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. அடுத்து தாய்லாந்தில் இருக்கக்கூடிய கூலம் விழா, தானிய விழா. அடுத்து ஏற்பூற்ற விழா, தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ஊசல் விழா, அங்கே இருக்கக்கூடிய திருப்பாவை திரும்பாவை படிக்கக்கூடிய 8ஆம் நூற்றாண்டுலேருந்து இன்றைக்கும் தாய்லாந்து மக்கள் தாய்லாந்து மொழியில எழுதி வச்சுக்கிட்டு படிக்கிறாங்க. அடுத்து இந்த மடு விலங்கி தாய்லாந்து பெரு நாட்டில் தமிழ்நாட்டில் தண்ணியில் போய் விதைப்பாங்க, தண்ணியில் போய் அறுவடை பண்ணுவாங்க, இது பெண்கள் தான் பண்ணுவாங்க. அடுத்து இது சீனாவில் இருக்கக்கூடிய உழவு முறை. சீனாவுடைய உழவும் நம்முடைய உழவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே தான் இருக்குது. கம்போடியாவிலேருந்து சீனா வரைக்கும் பார்க்குறப்ப அதே ஒரே முறை தான் இருக்குது. அடுத்து ஜப்பானில் இருக்கக்கூடிய உழவு முறை. அடுத்து கொரியாவில் இருக்க உழவு முறை, நம்முடைய ஒத்த நாட்டு முறை அப்படியே கொரியாவில் வந்து நம்முடைய முறை தான். இதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? இது வாய்க்கா. நம்ம மொழியில் இல்லை, கொரியா மொழியில். கொரியால வாய்க்கா, கொரியால ஏரிக்கு ஏரி தான் பேரு. அடுத்து கொரியாவுக்கு போன இளவரசி தமிழ்நாட்டிலேருந்து போன இளவரசின்னு இப்போ ப்ரூவ் பண்றதுக்கு போராடிட்டு இருக்கோம். இப்போ எங்க நண்பர் 192 நாட்டு வாழ்ற ஒரு தமிழராய் கொரியா தமிழர் கோயம்புத்தூர் சார்ந்த சுரேஷ்குமார் இருக்காரு. கொரியா மொழிக்கும் தமிழுக்கு உள்ள தொடர்பை வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. கொரியா மக்கள் தமிழ் கத்துக்கிறதுக்காக 3 புக்கு, 3 நூல்கள் வந்து தமிழ்ல கொரியா மொழியில எழுதியிருக்காரு. இந்த கொரியன் can easily learn தமிழ்ன்ற அந்த முறையில எழுதியிருக்காரு. கொரியாலே வாழ்றாரு. அடுத்து கொரியாவுக்கும் தமிழுக்குள்ள தொடர்பு, கொரியாவுடைய பானை ஓடும், கொரியாவுடைய மீன் சின்னமும், கொரியாவுடைய செம்பவளத்துடைய தொடர்பு. அடுத்து கொரியாவில் இருக்க குடுமின்ற ஊர், கொரியாவில் இருக்க மாறன்ற ஊர், கொரியாவில் இருக்க குமரின்ற ஊர், கொரியாவில் இருக்க சோலான்ற ஊர், எல்லாம் தமிழ் பேர்லேயே கொரியாவில் இன்னைக்கு இருக்கு. இதுல ரொம்ப அதிசயம், கொரியாவுடைய இந்த டாட்டு முறை அப்படியே நம்ம பழங்குடி முன்னோர் வழிபாடு, இறந்த மக்களை வந்து அவங்க கடவுளாக பார்க்கறாங்க. அடுத்து கொரியாவுடைய வீடுகள் முறைகள் அப்படியே தமிழ் முறையில் இருக்கு. அடுத்து கொரியாவுடைய கிராமங்கள் ஊர்கள் வந்து அப்படியே இன்னைக்கு நம்ம முறையில் இப்போ 1960 வரைக்கும் நம்மள மாதிரி இருந்திருக்கு. இப்பதான் கொரியா வளர்ந்துருச்சு. அடுத்து கொரியாவுடைய இரும்பு நாகரிகம் தமிழ் நாகரிகம் இருக்கும்ன்ற ஐயத்தில் இப்போ கொரியன் ஸ்காலர்ஸ் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து கொரியாவுடைய 2000 வருடம் முன்பு இருக்க தங்க காதணிகள் முழுக்க முழுக்க தமிழ் காதணிகளா இருக்கு.
அந்த தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவான் போற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தமிழ் மெய்யியல் கோட்பாடை உலகம் முழுக்க பரப்புவதற்கான உலக மக்களையும் கடைபிடிக்க வண்ணமாக இருக்கக்கூடிய வண்ணத்தில் நம்ம அமைக்கலாம். அடுத்து சக்கரவட கோட்டம். அடுத்து இதுதான் நம்முடைய பாய்மர துணி. அதாவது பாய்மர துணியா போன துணி தான் உலக நாடுகள் வந்து பருத்தி ஆடை. அதுக்கப்புறம் அந்த பருத்தி எங்க விளையுதுன்னு தமிழ்நாடு நோக்கி வராங்க. கிரேக்க நாட்டில இருந்து முதல் கொண்டு இங்க ரோமன் காலையே கிடைச்சிருக்கு.